Hi friends, welcome back to Internet Cafe YouTube channel. இன்றைக்கி வந்து நம்ம இந்த வீடியோ பதிவில் அண்ணா யூனிவர்சிட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான வேலைவாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்காங்க. அது வந்து என்ன ஜாப்பு, அது வந்து யாருக்கெல்லாம் பொருந்தும், யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து பார்ப்போம். வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இறுதி வரைக்கும் பாருங்கள், யாரும் ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா BE, பிடெக், எம்டெக் படித்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா பொருந்தும். அவங்க மட்டும் பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ இந்த லாக்டவுன் பீரியடில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வேலை இல்லாமல் தான் வச்சுட்டு இருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வேலை இருக்கிறவங்க இல்லாதவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ அதிகமாக ஷேர் பண்ணி விடுங்க. சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் வந்து பார்த்திங்கன்னா 15,000 சப்ஸ்கிரைபர் கடந்து வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிவ்அவே வந்து பார்த்திங்கன்னா அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். அது வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்மார்ட் வாட்ச். இந்த வாட்ச் வந்து பார்த்திங்கன்னா 15,000 சப்ஸ்கிரைபரில் ஒரு ஆளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரேண்டமாக செலக்ட் பண்ணி இந்த கிஃப்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம கொடுக்கலான் இருக்கோம். அதுக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணணும், இந்த கிவ்அவே வந்து பார்த்திங்கன்னா எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதுக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த போட்டியில் கலந்துக்கிறதுக்கு நீங்கள் வந்து நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைபராக இருக்கணும். ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைபராக இருந்தால் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து கலந்து கொள்ள முடியும். அதுக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா இந்த வீடியோ கீழே உள்ள அந்த சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து கையோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மூணு விஷயத்தையும் நீங்கள் வந்து பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா இந்த கிவ்வேல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கலந்து கொண்டீங்க. இந்த மாதிரி டெய்லியும் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோஸ்க்கும் நீங்கள் மாதிரி பண்ணுறது மூலியமாக ரேண்டமாக ஒரு ஆளை செலக்ட் பண்ணி இந்த கிவ்வே வந்து பார்த்தீங்கன்னா கிஃப்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெசென்ட் பண்ணுவோம். All the best.
அண்ணா பல்கலைக்கழகத்தில் காலியாக உள்ள திட்ட இணையாளர் பணிக்கு காலி பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளது. இப்பணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா BE அல்லது ME electrical engineering, BE MTech துறையில் தேர்ச்சி பெற்றிருப்பவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டிங் வந்து போட்டிருக்காங்க வெப்சைட்டில். அந்த வெப்சைட்க்கு பற்றி தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம் அந்த ஜாபை பற்றி. இதுக்கு வந்து இப்போ அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா 20/7/2020, அதாவது ஜூலை 20ஆம் தேதிக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. இதுக்கு வந்து ரிட்டன் எக்ஸாம் எதுவும் கிடையாது, டேரெக்டாக இன்டர்வியூ மட்டும்தான் இருக்கும். இன்டர்வியூவில் நீங்கள் வந்து செலக்ட் ஆகிட்டிங்கன்னா ஜாபுக்குள்ளே போயிடலாம். இதுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கிற சொல்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்லைனில் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும்.
போன்ற மேலும் டீட்டெயில்ஸ் வந்து பார்ப்போம். இது விண்ணப்பிக்கும் முறை வந்து பார்த்திங்கன்னா மேற்கண்ட பணியிடத்திற்கு விண்ணப்பிக்க தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் கொடுக்கப்பட்டுள்ள முகவரியில் விண்ணப்பத்தை பெற்று அதனை பூர்த்தி செய்து அதில் கொடுக்கப்பட்டுள்ள முகவரிக்கு 20/7/2020க்குள் அனுப்ப வேண்டும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. அந்த ஃபார்முக்கான லிங்க்கும் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி உங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து என்ட்ரு பண்ணி ஃபில் பண்ணிவிட்டு தேவையான ஆவணங்களை அட்டாச் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணிடுங்க. ஓகே, இப்போ இதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து பார்ப்போம். அதாவது கம்பெனி, அதாவது நிர்வாகம் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டி, இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். பணி வந்து பார்த்தீங்கன்னா திட்ட இணையாளருங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. பணியிடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து எந்த ஒரு கம்யூனிட்டி எதுவுமே கிடையாது. எல்லா பிரிவினருமே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம். கல்வி தகுதி, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா BE electronic and communication engineering படிச்சிருக்கணுங்கிறது சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து எம்இ எலக்ட்ரானிக்கல் அண்டு கம்யூனிகேஷன் படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிடெக் எம்டெக் துறையில் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ச்சி பெற்றிருக்கணும் அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பிஇ பிடெக் இந்த மாதிரி படித்தவங்க வேறு இன்ஜினியரிங் படித்தாலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டிலே மதிப்பே கிடையாது. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆனால் அவங்க தான் வந்து கஷ்டப்பட்டு எல்லாமே பண்ணி எல்லாமே ப்ராஜெக்ட்லாம் பண்ணி படித்து வந்தவங்க அவங்க தான். அவங்களுக்கே வந்து பார்த்திங்கன்னா வேலை வந்து கிடைக்க கஷ்டம்தான். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ வந்து அவங்களுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. சேலரி பேக்கேஜ் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா 31,000 ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் பிஎஃப் இஎஸ்ஐ எல்லாமே இருக்குங்கிறது தான் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ வந்து எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின ஏதாவது டவுட் இருந்தால் அந்த வீடியோ கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான புத்தம் புது வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.